கோவை மாவட்டத்தில் எடுத்துகிட்டிங்கன்னா விமான நிலைய விரிவாக்கம் என்பது அந்த பணிகளும் அப்படித்தான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் கோவை மாநகரத்தில் தொழில் வளம் பெருக வேண்டும் என்பதற்காகவும் விமானப் போக்குவரத்து வேண்டும் என்று சொல்லி அங்கிருக்கக்கூடிய தொழில் முனைவோர் பலரும் பல வேண்டுகோள்களை விடுத்ததற்கு பிறகு இன்றைக்கு கோவையில் விமான நிலைய விரிவாக்கம் என்பது வளர்ந்து வருகின்ற ஒரு மாநகரத்தில் சென்னை மாநகராட்சி விரிவாக்கம் செய்யப்பட்டது அப்பொழுது சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய நாற்பத்தி மூன்று உள்ளாட்சி அமைப்புகள் சென்னை மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டது இணைக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாற்றி கொண்டிருந்த குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் உள்ள பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டார்கள் அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூன்று உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாற்றிய ஊழியர்கள் சுமார் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இன்னும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் அதே போலவே நம்முடைய தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அவர் அவைக்கு வரவில்லை இருந்தாலும் நேற்றைக்கு என்னிடத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்க சொல்லிக் கொடுத்திருக்கின்றார் தூத்துக்குடி நகரத்துக்கு நகரத்துக்கு முதன் முதலில் குடிநீர் கொண்டு வந்த கோமான் ராவு பகதூர் குரூஸ் ஸ் அவர்களுக்கு தூத்துக்குடியிலே மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்று இந்த அரசுக்கு நான் வேண்டுகோளை வைக்க விரும்புகின்றேன் மேலும் அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று இந்த அரசை தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் கீதாஜி அவர்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இன்றைக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கை உள்ளாட்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது இன்றைக்கி பார்த்திங்கன்னா தமிழகத்தில் உள்ளாட்சித் துறையிலே அதுவும் நகர்ப்புறங்களிலே மத்திய அரசினுடைய நிதியுதவியோடு மத்திய அரசு ஐம்பது சதவிகிதம் மாநில அரசு ஐம்பது சதவீதம் என்ற அளவில் பல்வேறு திட்டங்கள் சீர்முக நகர திட்டங்கள் மூலமாக அந்த திட்டத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு கொள்கை வழக்கு குறிப்பு புத்தகத்தில் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழில் சொல்லப்பட்டுள்ளது பல்வேறு திட்டங்கள் அதாவது நீர்நிலைகளை மேம்படுத்துவதற்காக கோவையில் எட்டு குளங்கள் முந்நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் தஞ்சாவூர் மாநகராட்சியில் ரெண்டு குளங்கள் பத்து புள்ளி இருபத்தஞ்சு கோடியிலும் ஜெர்மன் மேம்பாட்டு வங்கி நிதியில் பட்டுக்கோட்டையில் நாகப்பட்டினம் அரியலூர் ஆகிய நகராட்சியில் நாற்பத்தி ரெண்டு குளங்கள் என்று பல்வேறு பட்டியல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன அதே மாதிரி எடுத்து எடுத்துக்கொண்டால் சென்னை மதுரை கோவை திருச்சி திருநெல்வேலி திண்டுக்கல் திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாநகராட்சிகளில் சீர்மிகு நகர திட்டத்தின் மூலமாக பல்வேறு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன இவைகளெல்லாம் அந்த கொள்கை வழக்கு குறிப்பேட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சீர்மிகு நகர திட்டத்தில் என்னென்ன பணிகள் செய்கிறாங்கன்னா நடைபாதை சைக்கிள் பாதை பூங்கா வசதி மாதிரி சாலைகள் பூங்கா மேம்படுத்துதல் இப்படி பல்வேறு பணிகள் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றன இந்த சீர்மிகு நகர திட்டத்தை பொறுத்த மட்டிலே செயல்படுத்துவதில் இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது அதாவது மத்திய அரசால் அப்படி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் இன்று வரை உள்ளாட்சி அமைப்புகள் இல்லை இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இல்லாத இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் இந்த பணிகள் பல இடங்களில் நடந்துட்டுருக்குது இருப்பதாக ஊடகங்களில் பார்க்குறோம் செய்தித்தாள்களில் பார்க்குறோம்